இந்த நாள் இனிய நாள். இன்று 26.07.2022. இன்றைய ஆதிக்க கிரகம் செவ்வாய். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். சுபகிருது வருடம் ஆடி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. தேய்பிறை திரியோதசி. இரவு 8:09 வரை, பின் சதுர்தசி. மிருகசீரிஷ நட்சத்திரம் அதிகாலை 3:16 வரை, பின் திருவாதிரை நட்சத்திரம். தியாகியம் 16.30 நாளிகைக்கு. மரண யோகம் 59.35 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று பிரதோஷம், மாத சிவராத்திரி. சகல சிவ ஆலயங்களில் மாலையில் ஸ்ரீ நந்தீஸ்வரருக்கு அபிஷேகம். கூற்றுவ நாயனார் குருபூஜை. இன்று மேல் நோக்கு நாளே. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சுப ஓரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, 10:30 மணி முதல் 11 மணி வரை, மாலை 12 மணி முதல் 1 மணி வரை, 4:30 மணி முதல் 6 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: அனுச நட்சத்திரம். திதி திரியோதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:02. இன்றைய லக்னம் கடக லக்னம். இருப்பு 3 நாளிகை 54 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம்: மாம்பழத்தை சாப்பிட்டால் கண்களின் ஒளி பிரகாசமாகவும் துல்லியமாகவும் தெரியும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் நற்செயல், ரிஷபம் பாராட்டு, மிதுனம் பரிசு, கடகம் நன்மை, சிம்மம் வெற்றி, கன்னி ஆர்வம், துலாம் முயற்சி, விருச்சகம் ஆர்வம், தனுசு வரவு, மகரம் நலம், கும்பம் பக்தி, மீனம் பாராட்டு.